இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப் பிரதர்ஸ்க்கும் ராஜ்மோகன் வாய்ஸ்க்கும் கேரம் போர்டு பண்ணுது. ராஜ்மோகன் வாய்ஸ்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக விளாட்றாரு. யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் என்ன கேரம் போர்டா என்னங்களா அது ரசனா குடிக்கிற மாதிரி இன்னும் பொறுமையாக குடிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா வெளியே காயின் அடிச்சிட்டாரு. யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக அடிக்கிறாரு. அவன் என்னன்னு கேட்குறீங்க. ரெண்டு பேரும் பொதுவாக இருக்காங்க, ஒரு காயின் கூட போடல. இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப் பிரதர்ஸ் வந்து போடல, ராஜ்மோகன் வாய்ஸ் வந்து போட்டார். ரெண்டு காயின் போட்டார் அதுவும். இப்போ பார்த்தீங்கன்னா ராஜ்மோகன் வாய்ஸ் யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா நான் சிங்கடான்னு நினச்சி ஒரு காயினை போட்டிருக்காரு. ஓனர் காயின் பார்த்தீங்கன்னா பறக்க விட்டாரு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்மோகன் வாய்ஸ் ஒரு காயின் போட்டார்.
சரி.
யூடியூப் பிரதர் வந்து ஒரு காயினும் போடல, ராஜ்மோகன் வாய்ஸும் ஒரு காயின் கூட போடல. பார்த்தீங்கன்னா யூடியூப் பிரதர் ஒரு காயின் போட்டார். அது ரெண்டு காயின். அதை பார்த்தீங்கன்னா ராஜ்மோகன் வாய்ஸ் ஒரு காயின் போட்டாரு. கிருட்டு கிருட்டி.
காலைல எழுந்தியா?
ம்.
காலைல கிளம்பிட்டு இருந்தியா?
ராஜ்மோகன் வாய்ஸ் ஒரு காயின் போட்டாரு.
நான் தான் இருந்தேன்.
கிருட்டு கிருட்டி.
நான் ஃபோன் பண்ணேன். சரி ரிட்டன் ஃபோன் பண்ணிக்கிறேன். சரி இதோ வந்துட்டேன். சரி அங்கே பசங்க விளாண்டுக்கிறானுங்க, விளாட்லாம் நான் கேட்டேன்.
நம்ம யூடியூப் பிரதர்ஸ் ஒரு காயின் போட்டாரு.
விளாண்டுக்கிறான் ரெண்டு பேரும்.
யார்?
தேங்கி தேங்கி.
காமேஷ் காக்கா கேம் தான் Free fire.
என்ன விளாட்றானுங்க? கேரமா?
YouTube brothers ஒரு காயின் போட்டாரு.
ம்.
தேங்கி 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 தேங்கி.
ஓ, ஈக்குவலில் இருக்காங்க. இன்னும் ஒருத்தர் கூட ரெட் காயின் போட்டு கூட அவுட் ஆகலை.
பவுட்ரு இருந்தால் கூடண்ணா ஸ்பீடாக போடுவாண்ணா.
கட்டிலு ஸ்டாண்ட் அப்
ரெண்டு பேரும் ஒரே காயின் சமமாக இருக்காங்க.
சரி, நான்
பார்த்தீங்கன்னா யூடியூப்
வெளில இருக்குது பாரு.
வண்டி எடுத்து அப்படி விட்டு வரேன் விளாட்லாம்.
பிரதர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 காயின் ஒயிட்டில் இருக்கார்.
இல்லை விட்டு ஸ்டாண்ட் அப் எப்படி நாலு பேர் விளாட்லாம்.
நம்ம ராஜ்மோகன் ராய்ஸ் பார்த்தீங்கன்னா 3 காயின் அதே, ஆனால் ரெட் காயின் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு காயின் உள்ளே வந்துச்சு, அதை வெளியே எடுத்து எங்கள் யூடியூப் பிரதர்ஸ் ஈக்குவலாக போயிட்டுருக்கு.
அவனுக்கு என்கிறானுங்களே இல்லையாடா?
அந்த மாதிரில பார்த்தீங்கன்னா யூடியூப் ராஜ்மோகன் ராய்ஸ் ஒரு காயின் போட்டார், கிருட்டி கிருட்டி.
போட்டமா
புரிய மாட்டேங்கிறாரு.
யூடியூப் பிரதர்ஸ் ஒரு காயின் கூட போடல. ராஜ்மோகன் ராய்ஸ் இன்னும் 2 காயின் தான். யூடியூப் பிரதர் நிறைய வாட்டி சோகமாயிட்டார், அவரால் முடியல போல, ஒரு காயின் கூட போட மாட்டுறாரு.
எனக்கு காயின் மாத்திரம் எதுக்கு?
நம்ம ராஜ்மோகன் ராய்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திருப்புறாரா இன்னொரு பக்கம் திருப்புறாரான்னு தெரில. யூடியூப் பிரதர் போடவே இல்லை ஒன்றும் காயின்.
டேய், என் காயின் மாத்திரம் விஸ்வா.
அதை பார்த்தீங்கன்னா
காயின் எதுவும் மாற்றணும் போட தெரியலனா ஒழுங்கா ஆடணும். காயின் மாற்றலாம் சொல்ல முடியாது.
யூடியூப் பிரதர் சொல்லிட்டாரு, காயினை மாற்றி வைப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு தம்பிக்கிட்ட. பார்த்தீங்கன்னா ராஜ்மோகன் ராய்ஸ் ரெட் காயின் மேலேயே குறியாக இருக்கார். யூடியூப் பிரதர் ஒரு காயின் போட்டார். ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்காங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
வரவே இல்லையா? பாருங்க.
இப்போ 3 கோர்
தினசரி பவுடர் போட்டுருவானே. போட்டுக்கலாம்.
ரெண்டு பேரும் ஒரு காயின் கூட போடல. நம்ம யூடியூப் பிரதர் பார்த்து ராஜ்மோகன் ராய்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரே காயினில் தான் இருக்குது.
சரிடி செக் வச்சு.
சிட்டு
Red one white, red one பிளாக்ல இருக்கார்.
பாவி.
ஒரு காயின் ரெண்டு காயின் ரோஸ் அண்ட் ராஜாவையும் பீட்டர் என்னையும் போடல. இன்னும் 5 மினிட்ஸ் இருக்குது. நம்ம யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா 2 காயின் போடணும், அதே மிஸ்டேக் பண்ணிட்டே இருக்கார். நம்ம ராஜ்மோகன் ராய்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட் காயின் மேலேயே குறியாக இருக்கார், சோகமாயிட்டார். அவரால் போட முடியல யூடியூப் பிரதரால்.
டேய் தள்ளி விட்றா பட்டுன்னு ஆடலான்னு.
நம்ம ராஜ்மோகன் ராய்ஸ் பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி அடிக்கிறாரு காயினை. யூடியூப் பிரதர் போடவே மாட்டுறாரு, 2 காயின்லேயே இருக்கார். நம்ம ராஜ்மோகன் ராய்ஸ் பார்த்தீங்கன்னா எல் ஷாட் விடுறாரு.
ஆ என்னதா கேனா தினேஷ் விட்டான்டா.
யோகன் யோகன் விட்டான்டா.
நம்ம யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா ஒரு காயின் கூட போடல. அவர் விடை பெற்று இல்லை. வெளியே செல்வாரா, நான் சிங்கண்டான்னு சொல்லி வெளிப்படுவாரா தெரில. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் எல் ஷாட்லேயே இருக்காங்க. நம்ம யூடியூப் பிரதர் ராஜ்மோகன் ராய்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட் காயின்லேயே அடிச்சிட்டு இருக்காரு. யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நானே மேட்ச்சு நல்லா விளையாட்டுனா எனக்கு ரஸ்க்கு தின்ற மாதிரி அப்படின்னு நினச்சி நினைக்கிறாரு.
ஏய்
இருக்குமா சீரியஸாக கூட.
சவுண்டாக பேசு.
நம்ம யூடியூப் பிரதர் ஒரு காயின் கூட போட மாட்டாரு. பார்த்தீங்கன்னா சோகமாயிட்டாரு யூடியூப் பிரதர். நம்ம ராஜ்மோகன் ராய்ஸ் நான் ரெட் காயினை மேலே ஏற்றுண்டா,
பேஸ் ஏற்றிடுவான்.
டேய், நான் ஏன்டா பேச ஏத்துறேன்?
நான் சிங்கண்டான்னு நினைச்சுன்னு வராரு.
போன வாட்டியே பேஸ் தான் நீ ஏற்றுனா.
எப்படின்னு தெரியல.
முடிச்சிருவேன் நான் பாக்குறேன். அதை போட்டு
நம்ம யூடியூப் பிரதர் கை வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு போல.
அதை போட்டு பேக் ஆடுறா.
அதுதான் பாக்குறேன்.
காயினை திருப்பி திருப்பா. யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா ரெட் காயின் அடிக்கிறாரு. நம்ம ராஜ்மோகன் ராய்ஸ் வந்து எல் ஷாட் விடுறாரு. ராஜ்மோகன் ராய்ஸ் சொல்கிறாரு, துடி வைப்பண்டா நீ தோத்துருவிடான்னு நினச்சின்னு.
முடிச்சிருவேன்.
அது பார்த்தீங்கன்னா ரெட் காயின் அடிக்கிறாரு.
பொறுமையாக
நம்ம ராஜ்மோகன் ராய்ஸ் யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா ரெட் காயின் அடிக்கவே மாட்டுறாரு. இப்போ தான் நான் சொன்ன பேரே அடிக்கிறேன் நினச்சா மைனஸ் வந்துரும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சீரியஸாக போகிறாங்க. ஒரு காயின் கூட போடவே மாட்டாங்க. ரெண்டு வாட்டி மைனஸ் ஆக போகுது போல்.
அடப்பாவி.
ஸோ சேட். இந்த மேட்ச் சீரியஸாக போகுமா இல்லை கிருட்டு கிருட்டு முடியுமா? நம்ம யூடியூப் பிரதர் ஒரு காயின் கூட போட மாட்டுறாரு.
முட்டி நான் வந்து தூக்கி போட்டுறாது.
ஸோ சேட். அவருக்கு சோகமாயிடுச்சு. நண்டு எனக்கு விளையாட்டுனா நான் கறி துண்டுற மாதிரி தான் நினச்சி ஆடுறாரு ராஜ்மோகன் வாய்ஸு.
மோகன்
நம்ம யூடியூப் பிரதர் ஒரு காயின் கூட போட மாட்டுறாரு. யூடியூப் பிரதர் சொல்கிறாரு, எனக்கு விளையாட்டுலாம் ரஸ்க்கு துண்டுற மாதிரி தான் அப்படின்னு நினைக்கிறாரு. வாங்க பார்க்கலாம் யார் வின்னாவா யார் வெளியே செல்வா. -1 காயின் கட்டுங்க. நம்ம யூடியூப் பிரதர் ஒரு அவுட் ஆகி ஒரு காயினை உள்ளே வச்சிட்டாரு. அவர் 3 காயின் போடணும். நம்ம ராஜ்மோகன் வாய்ஸ் ஒரு காயின் போடணும். யார் வின்னாவா? ஓ my God! அதே மாதிரி நான் சிங்கண்டான்னு நினச்சி 2 காயினில் வந்துட்டார் திருப்பி.
இவன் என்ன பேசுறான்?
கமெண்ட்ரி
நம்ம யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா ரெட் காயின் போடலான்னு எல் ஷாட் போட்டுருக்காரு.
ஒரு போடியம் குதிரை பேசின்னு இருப்பான் போல. ஒரு போடியம் ஒன்று குதிரை பேசின்னு இருப்பான்.
அப்படின்னா?
போடியம் அதான் மைக் பிடிச்சி பேசுவாங்கல்ல, ஒரு ஸ்டாண்டு.
ஆஹா.
அங்கே நிற்க வச்சு பேச விட்டா பேசின்னு இருப்பான் போல.
ஒரு கொம்பு எடுத்து வச்சுன்னு பேசுறா தரமா இருக்கும்.
நம்ம யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா 11 ஆயிடுச்சு, நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சி ஃபாஸ்ட்டாக ஆடுறாரு.
10 தாண்டா ஆகுது. 10தானே?
11 ஆயிடுச்சு.
11.
11 ஆச்சா?
நம்ம டிடிஎஃப் வாசன் வந்திருக்காரு. நான் யூடியூப் பிரதர் கூட விளையாடுவேன், யூடியூப் பிரதர் ராஜ்மோகன் வாய்ஸ் கூட நான் விளையாடுவேன் அப்படின்னு நினச்சி வந்திருக்காரு. நான் வருவேன்டா நம்ம யூடியூப் பிரதருக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு.
முச்சிட்டு போகிற ரெட்டு
நம்ம ராஜ்மோகன் யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா
ஒயிட் ஆடுறா பேக்கு.
பேக்கா
கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்லோவாக தட்டுறாரு.
அவன் முச்சிடுவான்டா டிவியா.
டேய், நீ நான் எப்படியே போடுவாங்க முட்டுன்னு.
டச்சே பண்ண மாட்டியே.
லாங் வச்சிட்றா கொஞ்சமாச்சும் லாங் வச்சு வச்சுருந்தா
நம்ம ராஜ்மோகன் பாய்ஸ் ரோஸ் கலர் ராஜாவை அடிக்கலாம்னு நினச்சாரு, அடிக்க முடியல. நம்ம யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா ரெட் காயின் அடிக்கிறாரு,
டேய், அந்த அடி இருக்க
முட்றா ரெட்டா.
அடிக்க மாட்டுறாரு, எல் ஷாட்லேயே இருக்காரு யூடியூப் பிரதர்.
கொஞ்சம் லாங் வச்சு போடுறான்.
அதை பார்த்தீங்கன்னா ராஜ்மோகன் பாய்ஸ் வந்து பயப்படுறாரு
டேய்
ம்.
தோத்துருவோமோன்னு. பார்த்தீங்கன்னா தோக்கலை.
இன்னும் ஏற்றிக்கிறதே சேர்த்திக்க.
நம்ம யூடியூப் பிரதர் வந்து எல் ஷாட் விட்டுருக்காரு.
கரெக்டாக ஏன்
யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா தேங்கு தேங்குன்னு ஆட்டுறாரு. நம்ம யூடியூப்
கடைசியாக தேங்காய் தேங்காய் டான்ஸ் தான் ஆட போகிறான்.
நம்ம ராஜ்மோகன் பாய்ஸ் வந்து செம்ம.
இறுதி சுற்றாக தேங்காய் தேங்காய் டான்ஸ் ஆடுவாங்க எங்கள் குழுவினர்கள்.
நம்ம யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா கோலுக்குள்ளே வந்து கை விடுறாரு.
கையறா
நம்ம யூடியூப் பிரதர் பார்த்தீங்கன்னா கை எடுக்க சொல்கிறாரு. நம்ம ராஜ்மோகன் பாய்ஸ் இன்னும் 5 மினிட்ஸ் நான் முடிக்கணும், அப்போ தான் நான் டிடிஎஃப் வாசன் கூட ஒரு மேட்ச் போடுவேன் அப்படின்னு சீரியஸாக ஆடுறாரு.
பிடிக்கூடாதுடா.
எப்படின்னு தான் தெரில.
ஏன்டா அவன் பேர் ஏன்டா கொச்ச பத்துற?
ஏப்பா, எப்படி ஆடுறதுன்னு தெரியல.
அது பார்த்தீங்கன்னா யூடியூப் பிரதர் காயின் அடிக்கலாம், ஒயிட் காயினை வந்து ராஜ்மோகன் பாய்ஸ்
விடு. காயின்ல எடா. அந்த அது உள்ள இருக்கிற காயின்ல
நம்ம ராஜ்மோகன் பாய்ஸ் ராஜா வாசிட்டாரு. Last one coin, one coin.
போட மாட்டேன் சொல்கிறேண்ணே.
Rajmohan boys waste. YouTube brother பாருங்க, 5 நிமிஷம் ஒரு சொடக்கல எனக்கு கேரிங் போர்டெலாம் ரஸ்க்கு துண்டுற மாதிரி நான் நினச்சி ரோஸ் கேனை போட்டார்.
போட்டுறா டேய், போட்டுறா டேய்.
பார்த்தீங்கன்னா போட மாட்டார், அது நான் சொல்லுவேன். நம்ம ராஜ்மோகன் வாய்ஸு வேஸ்ட்டு, கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு வந்துருக்கிறேன்னு தான் நினப்பு, ஒரு காயினும் போட மாட்டாரு. அதை பார்த்தீங்கன்னா எல் ஷாட் விட்றாரு ராஜ்மோகன் வாய்ஸு.
ஆடா போய் போடா.
தெரியுதா?
நம்ம யூடியூப் பிரதர்லாம் காயினை போட போகிறேன்னு கிருட்டு கிருட்டுன்றாரு. பார்த்தீங்கன்னா எதிர் டீமுக்கு ஒரு காயினை போட்டு கொடுத்துட்டாரு. நம்ம யூடியூப் பிரதர் சந்தோஷப்படுறாரு. ராஜ்மோகன் வாய்ஸை உனக்கு நான் என் காயினை நீ அடிச்சு கொடுத்துரு, என் காயின் நீ
பாய்.
அப்படி வச்சு முடிச்சிடலாம் நீ மேட்சை.
அடிக்கிறேன்று. நம்ம யூடியூப் பிரதர் ஒரே காயின் தான், ஒன் காயின் அடி. ஏ ராஜ்மோகன் வாய்ஸ் வேஸ்ட்டு. டிடிஎஃப் வாசன் வந்து ஆடுங்க, வந்து ஆடுங்க. யூடியூப்.